அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் குரூப் டூ பொது தமிழில் இன்றைக்கி இலக்கியங்கள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து காப்பியங்கள் அப்படின்ற தலைப்பு பார்க்க போகிறோம். காப்பியங்கள் பற்றி பொதுவாக கொடுத்துருக்காங்க. காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் எது அப்படின்னா தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் அப்படின்ற நூலில் ஒரு காப்பியம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான இலக்கணம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? காப்பியங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம், பெருங்காப்பியங்கள் மற்றும் சிறு காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு. அறம், பொருள், இன்பம், வீடு நாலு பொருளை பற்றியும் முழுசாக சொல்லுச்சு அப்படின்னா அதை வந்து பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே அந்த அறம், பொருள், இன்பம், வீடுல ஏதாச்சும் ஒன்றோ அல்லது ரெண்டோ குறைஞ்சுது அப்படின்னா அதை வந்து நம்ம சிறு காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போது ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்ற சொல்ல முதல் முதல்ல சொன்னவர் யாரு அப்படின்னா மயிலைநாதர் அப்படின்றவர். அவர் யாரு அப்படின்னா நன்னூலுக்கு உரை எழுதியிருப்பாரு. அவர் தான் வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்ற வேர்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணியிருக்காரு. சரியா? மயிலைநாதர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன, அதோட ஆசிரியர்கள் யாரு அப்படின்னு பார்ப்போம். சிலப்பதிகாரத்துக்கு இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், வளையாபதி அவருக்கு எழுதினவரோட பேர் தெரியல, குண்டலகேசி எழுதினவர் நாதகுத்தனார். ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சிலப்பதிகாரம் எழுதினது இளங்கோவடிகள், மணிமேகலை எழுதினது சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி எழுதினது திருத்தக்க தேவர், வளையாபதி எழுதினவர் யாருன்னு தெரியல, குண்டலகேசி எழுதினவர் நாதகுத்தனார். ஓகேவா? அடுத்தது சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் நம்ம இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்துக்கும் மணிமேகலைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கதை தொடர்ச்சி இருக்கிறது மட்டும் இல்லாம அது அதோட அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆஹ் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இந்த மூணு சமண காப்பியங்கள் அப்படின்னு சொல்றோம். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி மூணுமே சமண காப்பியங்கள். மணிமேகலை, குண்டலகேசி இது ரெண்டுமே வந்து பௌத்த காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சரியா? அடுத்து சிறு காப்பியங்கள் எல்லாமே வந்து சமண காப்பியங்களா இருக்கு. பெருங்காப்பியங்கள்ல ரெண்டு பிரிவு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வந்து சமண காப்பியங்கள், சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசியும். சாரி ஆஹ் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி மூணுமே வந்து சமண காப்பியங்கள். மணிமேகலை காதுல குண்டலம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆஹ் பௌத்த காப்பியங்களுக்கு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத்தர் காதுல குண்டலகேசியும் கழுத்துல மணியும் போட்டிருக்காரு ஞாபகம் வச்சுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ரெண்டும் பௌத்த காப்பியங்கள்.
அடுத்தது சமண காப்பியங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சி ஐஞ்சிறு காப்பியங்கள் எல்லாமே சமணர்களோட காப்பியமா இருக்கு. குண்டலகேசிக்கு ஆப்போசிட்டா பாடினது தான் நீலகேசி. குண்டலகேசி அப்படின்றது என்னது? பௌத்த நூல். அதுக்கு ஆப்போசிட்டா வந்து பாடினது தான் என்னதுன்னா நீலகேசி, சமண காப்பியம் அது. சரியா? நீலகேசி அப்படின்றது ஐஞ்சிரும் காப்பியத்துல ஒண்ணு. ஓகேவா? அடுத்தது சிலப்பதிகாரம் பத்தி பாக்குறோம். சிலப்பதிகாரத்துக்கான நூல் குறிப்பு பாருங்க. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணகியோட சிலம்பால் விளைந்த கதையை முதன்மையாக கொண்டது, அதனால சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? கண்ணகியோட கால் சிலம்பினால் வளர்ந்த கதை அப்படின்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம் அப்படின்ற செந்தமிழ் காப்பியம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு மூணு பெரும் பிரிவுகளையும் முப்பது காதைகளையும் கொண்டது. சரியா? அடுத்தது புகார் காண்டத்துல பத்து காதை இருக்கு, மதுரை காண்டத்துல பதிமூன்று காதை இருக்கு, வஞ்சி காண்டத்துல ஏழு காதை இருக்கு. ஃபர்ஸ்ட் பத்து, ரெண்டாவது பதிமூணு, மூணாவது ஏழு, மொத்தமா முப்பது வரும். இதுக்கு இன்னொரு ப பேர் என்ன அப்படின்னா உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முதல் காப்பியம், இரட்டை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம் அப்படின்னு சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பேரு இருக்கு. சரியா? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முதற் காப்பியம், இரட்டை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம். சரியா? ஐம்பெரும் காப்பியங்கள்ல முதன்மையானது சிலப்பதிகாரம். இதை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் துறவு பூண்டு அமர்ந்த இடம் குடவாயிற் கோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இளங்கோவடிகள் துறவியா இருந்து போன இடத்துக்கு பேரு குடவாயில் கோட்டம். குடவாயில் கோட்டம் எங்க இருக்கு அப்படின்னா சேர நாட்டுல இருக்கிற ஒரு ஊர், இப்போ கேரளால இருக்கு. மூன்று காண்டம் அப்படின்னு சொன்னோம், முப்பது காதைன்னு சொன்னோம். காதை அப்படின்னா என்னன்னா கதை பொதிந்த பாட்டு அப்படின்னு அர்த்தமா. ஓகேவா? அடுத்தது புகார் காண்டத்துல பத்து காதை இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அது என்னென்ன அப்படின்னா மங்கள வாழ்த்து முதல் காண்டம், நாடு கான் காதை பத்தாவது காதை. சரியா? மதுரை காண்டத்துல காடு கான் காதையில இருந்து கட்டுரை காதை வரைக்கும் இருக்கு. வஞ்சி காண்டத்துல குன்றக்குறவை முதல் வரந்தரு காதை வரியா பதிமூணு சாரி ஏழு காதைகள் இருக்கும். பதிமூணு நீங்க தப்பா கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க. குன்றவ குறவையில இருந்து வரந்தரு காதை வரைக்கும். சிலப்பதிகாரம் ஆசிரிய பாவால பாடப்பட்டிருக்கு. நடுவுல கொச்ச கலிப்பான ஒரு பாவும் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கும். சரியா? சிலப்பதிகாரம் எதுல பாடப்பட்டதுன்னா ஆசிரியப்பா கொச்சக கலிப்பா. சரியா? அடுத்தது ஆசிரியர் குறிப்புல இளங்கோவடிகள் பத்தி பார்க்குறோம். இளங்கோவடிகள் ஒரு சேர மரபினர். இளங்கோவடிகளோட தந்தை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், தாய் வந்து நற்சோணை. சரியா? இளங்கோவடிகளோட தந்தை பேரு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், தாய் வந்து நற்சோணை. இவரோட தமையன், அதாவது அண்ணன் வந்து சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்றாங்க. இளையவரான இளங்கோவே நாடாழ்வார் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியக்காரர் சொன்னாரா. அதை வந்து பொய்யாக்கணும் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் சின்ன வயசுலேயே துறவி ஆயிட்டாரு. அவர் அவர் தங்கின இடம் தான் குணவாயில் கோட்டம்னு சொல்றோம். அரசியல் வேறுபாடு கருதாதவர்னு இவரை சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இவர் சோழ நாடு பத்தியும் எழுதியிருக்காரு, பாண்டிய நாடு பத்தியும் எழுதியிருக்காரு. இவர் வந்து சேர நாடு இல்லையா, மற்ற நா மற்ற மன்னர்கள் பத்தி எழுதும் போதும் வந்து ரொம்ப அவங்கள பத்தின பாசிட்டிவான விஷயங்களை எழுதியிருக்காரு. அப்படின்றதுனால இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ச அரசியல் வேறுபாடு கருதாதவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது சமய வேறுபாடும் இல்லாத துறவி அப்படின்னு பெருமையா சொல்லியிருக்காங்க. இவரோட காலம் நம்ம தெரிஞ்சுக்கணும், கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்தது சிலப்பதிகாரத்துல வர சில பாடல்கள் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்ல வந்து பாட்டு கொடுத்து கேட்பாங்க இல்லையா, அதுக்காக ஃபர்ஸ்ட் சிலம்பின் புகழ்னு சொல்லியிருக்காங்க. நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு சிலப்பதிகாரத்தை பத்தி பாரதியார் பெருமையா சொல்லியிருக்காரு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு. அடுத்தது சிலப்பதிகார செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று உறுதி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொன்னது பாரதியார். யாமறிந்த புலவரை போல் கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் இப்பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை அப்படின்னு சொன்னதும் பாரதியார் தான். அடுத்தது தமிழ் கூறும் நல்லுலகம் என்று மூன்று நாடுகளையும் ஒருங்கே காணும் தன்மை தொல்காப்பியத்தில் உண்டு, ஆனால் சங்க இலக்கியத்தில் இல்லை. முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் தான் அப்படின்னு சொல்லி மு வரதராசனார் இவரை பத்தி பெருமையா சொல்லியிருக்காரு. அதாவது தொல்கோ தொல்காப்பியத்துலதான் மூணு சேர சோழ பாண்டியரை பத்தி பெருமையா ஒன்னா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சங்க இலக்கியத்துலலாம் அதை பத்தி எதுவுமே ஒத்துமையா இருந்த மாதிரி தெரியல. ஆனா மூணு பேரையும் வச்சு ஒரு நூல் எழுதினவர் யாரு அப்படின்னா இளங்கோவடிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மு வரதராசனார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதல்ல பாடினவர் இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரியா? நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதல்ல நாட்டுப்புற பாடலை பாடினது இளங்கோவடிகள்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இளங்கோவடிகளை அடுத்து யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது சைவ நெறி வைணவ நெறியும் சேர்த்து பாடின நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அது ஒரு சமண நூலா இருந்தாலும் சைவத்தை பத்தியும் பாடியிருக்கு, வைணவத்தை பத்தியும் பாடியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
முதல் தேசிய காப்பியம் அப்படின்னு சிலப்பதிகாரத்துல சொல்றாங்க. ரெண்டாவது தேசிய காப்பியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். சரியா? அதுக்கடுத்து பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல்னு சிலப்பதிகாரத்தை சொல்றாங்க. பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னா அடியார்க்கு நல்லார். ஞாபகம் வச்சுக்கோங்க, சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதினவர், சிறந்த உரை எழுதினவர்னு பார்த்தீங்கன்னா அடியார்க்கு நல்லார்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது முக்கிய கதை மாந்தர்கள் பார்க்குறோம். சிலப்பதிகாரத்தோட தலைவனோட பேரு கோவலன், தலைவி பேரு கண்ணகி. சரியா? சங்க காலத்துல கடையெழு வள்ளல்கள்ல பேகன் இருந்தார் இல்லையா, அவரோட மனைவி பேரும் கண்ணகின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆடல் மங்கை யாரு அப்படின்னா மாதவி. கோவலனோட அப்பா பேர் வந்து மாசாத்துவன், கண்ணகியோட அப்பா பேரு மாநாயக்கன், மாதவியோட தாய் பேரு சித்ராபதி. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் மணிமேகலை. கண்ணகியின் தோழியோட பேரு தேவந்தி. இவர் ஒரு அந்தன பெண். இவரோட கணவன் பேரு பாசண்ட சாத்தன். சரியா? மனைவியின் தோழி கண்ணகியோட சாரி மாதவியின் தோழி பாத்தீங்க அப்படின்னா வயந்த மாலை. சமண பெண் துறவி ஒருத்தவங்க அதுல நடுவுல வருவாங்க, அவங்க பேர் கவுந்தி அடிகள். பௌத்த துறவி, அதாவது ஆண் அவரு, அவர் பேரு அறவணடிகள். சரியா? சிலப்பதிகாரம் சொல்லும் செய்திகளை பத்தி பார்க்குறோம். சிலப்பதிகாரத்தோட குறிக்கோள் மூணு விஷயங்களை பத்தி சொல்றது. ஒன்று வந்து ஊழ்னு சொல்றோம். ஊழ்னா விதின்னு சொல்லுவோம். கோவலன் மாதவி பிரியறதுக்கு காரணம் வந்து விதி. கோவலன் மதுரைக்கு சென்றதுக்கு காரணமும் விதி தான். கோவலன் வந்து இறந்ததுக்கு காரணமும் ஊழ் அப்படின்னு சொல்றாங்க. மதுரை எரிந்ததற்கு காரணம் ஊழ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இதெல்லாம் விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபர்ஸ்ட் ஒரு மூணு விஷயத்த நம்மளுக்கு சொல்லுவாங்க. என்னென்ன அப்படின்னா, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதில் விதி வந்து நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அப்படின்றது பாண்டியன் மன்னரோட அவையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவலனை வந்து ஆஹ் விசாரிக்காம நிரபராதியை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால நீதி நியாயமே வந்து அந்த பாண்டிய மன்னனை சாவடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் உரைசால் பத்தினி அப்படின்னா கண்ணகி, கண்ணகியோட அந்த கற்பை வந்து இந்த உலகமே போற்றுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது ஊழ் நம்ம சொன்னோம். கோவலன் இளங்கோவடிகளுக்கு கண்ணகியோட வரலாற்றை பத்தி யார் சொன்னாங்க அப்படின்னா சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பாரு. ஓகேவா? கண்ணகியோட வரலாற்றை சீத்தலை சாத்தனார் சொன்னதுக்கு அப்புறம் இளங்கோவடிகள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை வந்து நீங்க ஒரு நூலா எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு.
அதுக்கு வந்து இவர் என்ன சொல்வாரு அப்படின்னா, கண்ணகியோட வரலாற்றை எழுதுறதுக்கான தகுதி எனக்கு இல்லை, இளங்கோவடிகளான உங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் இளங்கோவடிகள் அந்த நூலை எழுதுனது எழுதிட்டாரு. எழுதுனதுக்கு அப்புறம் அதை சீத்தலை சாத்தனாரோட முன்னிலையில அரங்கேற்றம் பண்றாரு. சரியா? இது எல்லாமே வந்து ஹிஸ்டரி ரொம்ப முக்கியம். அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல வந்து கேட்பாங்க. அது யார் சொன்னது அப்படின்னா சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பாரு. சரியா? சரி, அடுத்தது மணிமேகலை பத்தி பார்க்க போறோம். மணிமேகலையோட ஆசிரியர் பேரு மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். ஓகேவா? இவரோட வேறு பெயர்கள் தண்டமிழ் சாத்தான், தண்டமிழ் புலவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவரும் அதே கா ரெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்திருப்பாரு. இந்த நூலுக்கு மணிமேகலை துறவு அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இது வந்து ஒரு பௌத்த காப்பியம். சரியா? தமிழ்ல இரண்டாவது சமய இரண்டாவது காப்பியம் அப்படின்னா இது மணிமேகலை தான் சொல்றோம். இதுதான் வந்து சமய பூசலுக்கு வித்திட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது சமண க நூல் இல்லையா, இது பௌத்த நூல். அதனால வந்து சமய பூசலுக்கு வித்திட்ட நூல்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நூல்ல பாத்தீங்க அப்படின்னா துறவுக்கு தான் முதன்மை கொடுப்பாங்க. துறவுக்கு முதன்மை கொடுக்கும் நூல் எது அப்படின்னா மணிமேகலையை சொல்றாங்க. மணிமேகலை அப்படின்னு நூல் பேர் வந்திருக்கு இல்லையா, அந்த மணிமேகலை யாரு அப்படின்னா கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களோட வரலாற்றை பத்தி சொல்றதுனால இதுக்கு மணிமேகலை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. சிலப்பதிகாரம் எப்படி கண்ணகியோட பெருமையை சொல்லுதோ அதே மாதிரி மணிமேகலை மணிமேகலையோட பெருமையை, பெண்ணோட பெருமையை பத்தி பேசுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சங்க இலக்கியம் இல்லறத்துக்கு முதன்மை கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சங்க இலக்கியத்துல நம்ம பார்த்தோன்னா அகநானூறு, நற்றிணை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லறத்துக்கு தான் முதன்மை கொடுப்பாங்க. அதே திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா இல்லறம் துறவரம் ரெண்டுக்குமே முதன்மை கொடுத்தது. ஆனா மணிமேகலை துறவுக்கு மட்டும்தான் முதன்மை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நூல் அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலையில காண்டங்கள்லாம் கிடையாது. ஆனா முப்பது காதைகள் இருக்கு. முதல் காதைக்கு விழாவரை காதை அப்படின்னும், இறுதி காதைக்கு பவத்திரம் மறுத்த காதை, அதாவது பவத்திரம் அருகென பாவை நோற்ற காதைன்னு சொல்லிட்டு சொல்றோம். சிலப்பதிகாரம் முழுசுமே வந்து ஆசிரிய பாவாலயம் சில இடங்கள்ல கொச்சக கலிப்பா வந்துச்சு. மணிமேகலை முழுசுமே ஆசிரிய பாவால ஆனது. சரியா? இருபத்தி ஏழாவது காதை பாத்தீங்க அப்படின்னா சமய கணக்கர் தம் திறம் கேட்ட காதை. இதுலதான் வந்து இணைக்குரல் ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாட்டுல வந்திருக்கும். மத்த எல்லாத்துலயுமே நிலைமண்டில ஆசிரியப்பாவால பாட்டு வந்து எழுதியிருக்காங்களாம். சரியா? மணிமேகலையோட ஆசிரியர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சாத்தன் அப்படின்றது அவரோட இயற்பெயர். திருச்சிராப்பள்ளியை சார்ந்த சீர்தலை அப்படின்ற ஊர்ல பிறந்திருப்பாரு. ஆனா வாழ்ந்தது பாத்தீங்க அப்படின்னா சீத்தலை மதுரையில வாழ்ந்திருக்காரு. கூலவாணிகர் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா தானியங்களை விற்பனை செய்தவர், அதனால கூலவாணிகர் அப்படின்னு பேர் வந்துச்சு. கூலம்னா தானியம்னு அர்த்தம். மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு அவர் பேரே வந்துருச்சு. சரியா? இளங்கோவடிகளும் இவரும் ஒரே சமகாலத்துல ரெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்தாங்க.
இவர் வந்து கடைச்சங்க புலவர்ல ஒருத்தரா இருக்காரு. ஓகேவா? தண்டமிழ் ஆசான், சாத்த நன்னூல் புலவன், இளங்கோவடிகள் இவரை பத்தி சொன்ன ஒரு வார்த்தை. சரியா? தண்டமிழ் ஆசான், சாத்தன் நன்னூல் புலவன் அப்படின்னு இளங்கோவடிகள் இவரை பத்தி பெருமையா சொல்லியிருக்காரு. இவரோட காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நூல் குறிப்பு பார்த்துடலாம். மணிமேகலை பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு. மணிமேகலையோட துறவு வாழ்க்கையை பத்தி சொல்றதுனால இந்த நூலுக்கு மணிமேகலை துறவு அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. இந்நூல் இந்த நூல்ல பாத்தீங்கன்னா சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வர்ணையும் வர்ணனையும் நிறைந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பௌத்த மதத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முப்பது காதைகள் சொல்றோம் இல்லையா? ஆபுத்திரன் நாடடைந்த காதை வந்து இருபத்தி நாலாவது காதை. சரியா? ஆபுத்திரன் நாடடைந்த காதை வந்து இருபத்தி நான்காவது காதைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல கதை மாந்தர்கள் பார்க்கும் பொழுது மணிமேகலை அவங்களோட தோழியோட பேரு சுதமதி, கண்ணகியோட தோழி தேவந்தி, ஓகேவா? ஆதிரையோட கணவன் பேரு சாதுவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மணிமேகலைக்கு முதன் முதலா அமுத சுரபியில பிச்சையிட்டவர் ஆதிரை. இது எக்ஸாம்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. மணிமேகலைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிச்சையிட்டவர் ஆதிரை. ஆதிரையோட வரலாற்றை மணிமேகலைக்கு சொன்னது யாரு அப்படின்னா காயச்சண்டிகை. விருச்சிக முனிவரால பசி சாபம் போக்க பெற்றவள் காயச்சண்டிகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காயச்சண்டிகையோட பசி நோயை போக்கியவள் யாரு அப்படின்னா மணிமேகலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மணிமேகலைய மணிப்பல்லவ தீவுக்கு அழைத்து சென்ற தெய்வம் வந்து மணிமேகலா தெய்வம். மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு கொடுத்தது மூணு வரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அடுத்தது ஆபுத்திரனுக்கு அமுத சுரபியை கொடுத்தது சிந்தாதேவி அப்படின்னு சொல்றாங்க. அமுத சுரபியை கோமுகியில் இட்டவள் யாரு அப்படின்னா ஆபுத்திரன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அமுத சுரபி பத்தி மணிமேகலைக்கு யார் சொன்னது அப்படின்னா தீவதிலகை அப்படின்றவங்க சொல்லியிருப்பாங்க. இதுல நிறைய பேர் வரும். இது எல்லாமே நீங்க ஞாபகம் வச்சுதான் ஆகணும், ஏன்னா எக்ஸாம்ல அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்தது முக்கியமான இடங்கள் பார்க்குறோம். மணிமேகலை பிறந்த ஊர் வந்து பூம்புகார். சரியா? மணிமேகலை பிறந்தது பூம்புகார்ல, ஆனா இறந்தது நம்மளோட காஞ்சிபுரத்துல. மணிமேகலை சமயவாதிகளிடம் உண்மை கேட்ட ஊர் வஞ்சிமா நகரம். பூம்புகார்ல இருக்கிற சோலைகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா லவந்திகை, உய்யாவனம், உவவனம், கவேரவனம், சம்பாதிவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோலைகள் இருக்கு. மணிமேகலை பூ பறிக்க சென்ற வனம் உவவனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மணிப்பல்லவத்துல இருந்த பீடிகை புத்த பீடிகை அப்படின்னு சொல்றோம். அமுத சுரபி இருந்த இடம் கோமுகி. அமுத சுரபிக்கு இன்னொரு பாத்திரம், சாரி இன்னொரு பேர் என்னன்னா அட்சய பாத்திரம்னு சொல்றோம். சரியா? அடுத்தது முக்கியமான செய்திகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சம்புத்தூவோட தெய்வத்தோட பேரு சம்பு. ஓகே, சம்புத்தீவின் தெய்வம் சம்பு. சம்புத்தீவுக்கு நாவலந்தீவு அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. நாவலந்தீவு அப்படின்றது இந்தியாவை சொல்றாங்க. சம்பாவி சம்பாபதி புகார் நகரத்துக்கு காவிரி பூம்பட்டினம் என்று பெயர் அளித்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சம்பாபதி புகார் நகரத்துக்கு என்ன பெயர் வச்சுதான் காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு பெயர் அளிச்சுதான். முதன் முதல்ல இந்திர விழா எடுத்தவர் யாரு அப்படின்னா தூங்கையில் எறிந்த தொடுதோட் செம்பியன். ஓகேவா? முதல் முதல்ல இந்திர விழா எடுத்தவன் தூங்கையில் எறிந்த தொடுதோட் செம்பியன் சொல்லியிருக்காங்க. இந்திர விழான்னா இருபத்தெட்டு நாட்கள் நடைபெறும், மழை வேண்டி இந்திரனுக்காக நடத்தப்படுற விழா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூம்புகார்லயே இந்திர விழா சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் சொல்லுது. ஆஹ் அதே மாதிரி மணிமேகலையும் அதை பத்தி சொல்லுது. அதே மாதிரி மூன்று வகை பத்தினி பெண்கள் யார் யாரு அப்படின்னா உடன் ஏறி மூழ்குவர், தனி ஏறி மூழ்குவர், கைமை நோன்பு நோற்றுவர். இவங்க மூணு பேரையும் பத்தினி பெண்டிர்னு சொல்லியிருக்காங்க. உடன் ஏறி மூழ்குவர், தனி ஏறி மூழ்குவர், கைமை நோன்பு நோற்பவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி உடல் அடக்க முறைகளை பத்தி அஞ்சு விஷயங்கள் சொல்றாங்க. சுடுதல், வாலாயிடுதல், தோண்டி புதைத்தல், பள்ளத்தில் அடைத்தல், தாழியில் கவிழ்தல். இது எல்லாமே வந்து உடல் அடக்க முறைகள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூ பத்து தீய பண்புகளை பத்தி சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னா கொலை, களவு, காமம், பொய், குரலை, கடுமொழி, பயனில் சொல், வெக்கல், வெகுளல், பொல்லாக்காட்சி. இது எல்லாமே பத்து தீய குணங்கள் அப்படின்னு சொல்லி மணிமேகலையில சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது மூணாவது காப்பியம் சீவக சிந்தாமணி பத்தி பார்க்கிறோம். சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் திருத்தக்கதேவர். அவரோட காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நிறைய அறிஞர்கள் வேறுபாடோட சொல்றாங்களாம். திருத்தக்கதேவர் நிலையாமை குறித்து எழுதின நூல் நரிவிருத்தம். இந்த நூல் வந்து ரொம்ப முக்கியம். இந்த நரிவிருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் எழுதின முதல் நூல் அப்படின்றதோட ஆஹ் விருத்தப்பாவால எழுதின முதல் நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா விருத்தப்பாவால இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது அப்படின்னா சமண காப்பியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீவக சிந்தாமணிக்கு வேற பேர் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா மனநூல், காமநூல், முக்தி நூல் அப்படின்லாம் சொல்றாங்க. வடமொழியில கத்திய சிந்தாமணி, சந்திர சூளாமணி அப்படின்ற ரெண்டு நூல் இருந்துச்சு. அதை தழுவிதான் சீவக சிந்தாமணின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. ஓகேவா? வடமொழியில எழுதின கத்திய சிந்தாமணி, சத்திர சூளாமணி ரெண்டுத்தையும் சேர்த்து சீவக சிந்தாமணின்னு பேர் வச்சிருக்காரு. இதுல காண்டங்கள் கிடையாது. பதிமூணு இளம்பகங்கள் இருக்கு. ஆயிரத்தி சாரி மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு பாட்டு இருக்கு. ரொம்ப முக்கியம். பதிமூணு இளம்பகங்கள், மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு பாடல்கள். முதல் இளம்பகத்துக்கு நாமகள் இளம்பகம் அப்படின்னும், இறுதி இளம்பகத்துக்கு முக்தி இளம்பகம்னு பேர் வச்சிருக்காங்க. காப்பிய தலைவன் சீவகன். சீவகன் சிந்தாமணியுடன் பிறந்ததுனால ஒப்பிடப்பட்டதுனால அதனால சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிந்தாமணி அப்படின்றது கேட்டதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சி தேவலோகத்துல இருக்கிற ஒரு மணியை தான் ரத்தினம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சீவகனோட தந்தை பேரு சச்சந்தன். ஓகேவா? அவரை கொன்றவன் யாரு அப்படின்னா கட்டியங்காரன். சீவகன் பிறந்த இடம் சுடுகாடு. சீவகனை எடுத்து வளர்த்தவர் வந்து கந்துக்கடன் அப்படின்ற வணிகன். சீவகனுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர் பேரு அச்சநந்தி. திருத்தக்க தேவர் சோழர் குலத்துல பிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அப்படி அப்படியே ஃபேக்ட், அப்படி அப்படியே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் பாடிய இன்னொரு நூல் நரிவிருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நூல் குறிப்புல ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலோட கதை தலைவன் சீவகன் இருக்கார் இல்லையா, அவரோட பெயரை இணைத்து சி வக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்நூலுக்கு மணநூல் அப்படின்னு பேர் இருக்கு. ஏன்னா எட்டு மனைவி வந்து அவர் கல்யாணம் பண்ணி கடைசியா முக்தி அடைவாரு, அதனால மணநூல்னு பேர் வச்சிருக்காங்க. சிறப்பு பார்த்தீங்கன்னா அனைத்து சமயத்திலும் விரும்பி படிக்கிற ஒரு சமண காப்பியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சீவக சிந்தாமணி தான். சைவனா இருக்கிற குலோத்துங்க மன்னன் விரும்பி கற்ற காப்பியம் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குலோத்துங்க சோழனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு புக்குன்னா அது என்னன்னா சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நூல் முழுமைக்கும் நச்சினார்க்கினியர் தான் உரை எழுதியிருக்காரு. அவரும் ஒரு சைவர். ஓகேவா? அதே மாதிரி இவர் ரெண்டு முறை உரை எழுதினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைவரான உவேசா அவர்கள் முதன் முதல்ல பதிப்பிச்சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பதிப்பித்த முதல் நூலும் சீவக சிந்தாமணி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜி யு போப் ஒரு கிறிஸ்துவர். ஆனா இதை வந்து இலியட் ஒடிசி அப்படின்ற ஒரு நூலோட ஒப்பிட்டிருக்காரு. ஓகே, இதெல்லாம் நூலோட சிறப்புகளை நம்ம பார்க்குறோம். அடுத்தது வளையாபதி. ஆசிரியர் பேர் தெரியாதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். இதுவும் வந்து ஒரு சமண காப்பியம், விருத்தப்பாவால ஆனது அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் முழுசா கிடைக்கல, வெறும் எழுபத்தி ரெண்டு பாக்கள் தான் கிடைச்சிது. ஓகேவா? மூல நூல் வந்து வைசிக புராணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வைசிக புராணத்துல முப்பத்தஞ்சாவது சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து காப்பிய தலைவன் யாரு அப்படின்னா நவகோடி நாராயணன் அப்படின்றவர். ஓகேவா? மடலேறுதல் பத்தி கூறுற முக்கியமான காப்பிய நூல் எது அப்படின்னா வளையாபதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. மடலேறுதல்னாலே வளையாபதி ஞாபகம் வச்சுக்கணும். ஒட்டக்கூத்தர் கவி அழகு வேண்டி வளையாபதியை நினைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தக்கையா பரணியோட உரையாசிரியர் சொல்லியிருக்காரு. ஒட்டக்கூத்தர் கவி அழகு வேண்டி வளையாபதியை நினைச்சார் அப்படின்னு சொல்லி தக்காய பரணியோட ஆஹ் உரையாசிரியர் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. சிறப்புன்னு பார்க்கும் பொழுது இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களாக மிகவும் போற்றப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி வளையாபதியை சொல்றாங்க. அடுத்து குண்டலகேசி. இதோட ஆசிரியர் பெயர் நாதகுத்தனார். காலம் வந்து ஏழாம் நூற்றாண்டு. ஒரு பௌத்த காப்பியம் இது. ஓகேவா? சுருண்டு தலைமுடியை உடையவள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பேர் இதுக்கு குண்டலகேசி. குண்டலம்னா சுருண்டது, கேசினா உட முடின்னு அர்த்தம். அப்போ குண்டலகேசி அப்படின்னு சொல்லி சொல்றோம். குண்டலகேசி விருத்த மகள கவி என்ற வேறு ஒரு பேரும் அதுக்கு இருக்கு. விருத்த மகள கவி அப்படின்னு சொல்லி இதுவும் முழுசா கிடைக்கல. இருநூத்தி இருபத்தி நாலு பாட்டு தான் கிடைச்சிருக்கு. குண்டலகேசியோட வரலாற்றை நீலகேசி சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சுருண்ட முடியுடைய குண்டலகேசியோட இயற்பெயர் வந்து பத்தரை. ராஜகிருத நாட்டு மந்திரியோட மகளா அவருங்க இருந்தாங்க. குண்டலகேசியோட கணவன் பெயர் காலன். இவன் ஒரு திருடன். ஓகேவா? குண்டலகேசி சாரிபுத்தரிடம் தோற்று புத்த மதம் தழுவினாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கலைஞரால மந்திரி குமாரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டலகேசி படத்தை வந்து படமா எடுத்திருக்காங்க. ஓகேவா? மந்திரி குமாரி அப்படின்ற படம் குண்டலகேசி அப்படின்ற புக்கு காப்பியத்தோட ஒரு படமா வந்து எடுக்கப்பட்ட ஒரு படம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஐம்பெரும் காப்பியங்கள் பத்தி பார்த்துருக்கோம். ஸ்கூல் புக்கில் எங்கே பார்த்தாலும் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? ஃபேக்ட்னு பார்க்கும்போது இது எல்லாமே நம்ம படிச்சுக்கணும். பாட்டு லைன் அப்படின்னும் போது ஜஸ்ட் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும். இதில் வந்து சிலப்பதிகாரம் மணிமேகலை மட்டும்தான் ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருப்பாங்க. வளையாபதி குண்டலகேசினா வந்து தனியாக தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கும்பொழுது ஐஞ்சிறும் காப்பியங்கள் பற்றி பார்க்கலாம். ஓகேவா? Thank you.